அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி பங்குனி மாதத்தின் ஐந்தாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைனாவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ரெண்டு விதமான சிறப்புகள் வந்து உள்ளடங்கி இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, மாதத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஃபைவ் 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 ஃபைவ்னு ஃபோர் ஃபைவ்ஸ் வருவதற்குண்டான ஒரு போர்ட்டலும் வந்து இங்கே ஓப்பன் ஆகி இருக்குது. புதன்கிழமை நாளில் இந்த அஞ்சுங்கிற சேர்க்கை வரதே ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணுன்னா, பணவசியத்துக்காக நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் இந்த ஐந்து மற்றும் புதன் சேர்க்கையோடு நம்ம செய்யும்போது நிச்சயமாக அது கை மேலே பலன் கொடுத்துரும். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு பலன் கிடைக்காட்டியும் கூட இன்றைக்கி செய்யும்போது நிச்சயம் வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துரும். இந்த அஞ்சு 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 சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய நாள், அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது ஐந்து. அடுத்தது இன்னைக்கு பங்குனி மாதத்தின் ஐந்தாம் தேதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பஞ்சமி திதி இருக்குது. இந்த பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வாராகி அம்மனுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது இல்லையா? அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன். இப்படி எல்லா பக்கமும் பார்க்கும்போது இந்த அஞ்சுங்கிற எண்ணு இன்னைக்கு அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை போடுங்க என்பது பற்றியும், ஐந்து கிராம்பு அது கூட அஞ்சு ரூபாயை வச்சு ஒரு பரிகாரம் பற்றியும், அடுத்தது செம்பருத்தி இலையில ஒரு வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் குறித்தும், அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி கையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிம்பலை வந்துட்டு வரைந்து கொள்வதன் மூலமாகவே சில மணி நேரங்களில் நம்ம எதிர்பார்த்த பணமானது நமக்கு கைக்கு கிடைக்கும் என்பது குறித்தும் நான்கு பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் பணம் வசியம் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் குறித்து தான் இப்போவும் நம்ம பார்க்க போகிறோம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் ஏற்படுது, இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட பணம் வாங்கிட்டு போனவங்க ஏமாத்திட்டே தான் இருக்காங்களே வழியை திரும்ப கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் நினைக்கிறாங்க பாருங்கள். அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் புதன் ஓரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வரும். இந்த நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த நேரத்தை எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செய்யுங்க, அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. என்னடா இவங்க ஆனா உன்னா தண்ணீரை வச்சு பரிகாரம் சொல்லிடுறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான நாட்களில் நம்ம தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்குங்க. அதுவும் பணவசியத்துக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்தும் போது அபரிமிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் நீருக்கு நம்ம என்ன சொன்னாலும் அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தியும் உண்டு. இப்போது இதுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி டம்ளர் பயன்படுத்தலான்னா, சிலதுக்கெல்லாம் வந்துட்டு நான் கண்ணாடி டம்ளர் பயன்படுத்துங்க, பீங்கான் பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன் இல்லையா? இதுக்கு அப்படியெல்லாம் இல்லை, எந்த டம்ளர் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சில்வரோ காப்பரோ இல்லை பிளாஸ்டிக்கோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்ல தழும்பவே வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. அடிக்கடி இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு பரிகாரம் சொல்லிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரமாவது செஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு ஏற்படும். அதனால தான் எல்லா வீடியோக்கள்லையுமே இந்த அஞ்சு ரூபாவை நான் கொண்டு வந்து இணைச்சிட்டே இருக்கிறேன். ஏன்னா ஒன்று செய்யலினாலும் இன்னொன்றில் இந்த அஞ்சு ரூபாய் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கான பணவரவு வந்து நிச்சயம் ஏற்படும். அதுக்காக தான். மேலும் இன்றைக்கி அஞ்சுங்கிற எண் வந்து அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இந்த நாளில் கண்டிப்பாக அஞ்சு ரூபாயை வச்சு பரிகாரம் செய்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு இதை நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பணத்தை பசை போல் நம்மிடமே தக்க வைக்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் இதனுடைய நறுமணம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடித்தமானது. இதனுடைய நிறம்னு பார்க்கும்போது குருவுக்கு உரியது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இது வந்து நீங்கள் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கையில் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் இந்த அஞ்சு வெந்தயத்தையும் வந்து வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி ஃப்ளோ மணி க்ரோ, Money flow money grow, money flow money grow. இது பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷனுக்கான சுவிட்ச் வேர்டுங்க. இதை வந்துட்டு நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு முறையாவது சொல்லுங்கள். சொல்லும்போது நான் எப்படி பொறுமையாக சொன்னனோ அதே மாதிரி சொல்லுங்கள். சொல்ல சொல்லிட்டாங்களேன்ட்டு கடமைக்காக வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. நல்லா உணர்வுபூர்வமாக வந்துட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே உங்களை தேடி பணம் வர்ற மாதிரியும், உங்களுடைய வீட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், உங்களுடைய பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படி கற்பனை பண்ணி முடித்த கையோட இந்த அஞ்சு ரூபாயும் இந்த வெந்தயமும் இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய முன்னாடி தண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய போட்டுருங்க. போட்டுட்டு திரும்பவும் அந்த தண்ணியை எடுத்து உங்கள் உள்ளங்கைக்கு நடுவில், அதாவது ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு இதே மணி ஃப்ளோ மணி க்ரோ இதையவே வந்துட்டு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல மூடி போட்டு வச்சிடலாம். அதாவது வடகிழக்கு மூலை நார்த் ஈஸ்ட் கார்னரில் வைக்கலாம், தென்மேற்கு மூலை சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீடு முழுவதும் வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. முக்கியமாக கார்னர் பகுதி, மூளை பகுதியில் எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கோ இல்லை வேறு ஏதாவது உங்களோட பர்சனல் யூஸ் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த செலவுகளுக்கோ வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணியில் ஊற வச்சு இந்த வெந்தயத்தை உங்கள் வீட்டில் ஏதாவது செடி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக வெற்றிலை செடி, துளசி செடி, மணி பிளான்ட் இந்த மாதிரி ஏதாவது செடி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த செடி இருக்கக்கூடிய தொட்டிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய போட்டுருங்க. இது முளைச்சி நல்லா தலைய ஆரம்பிக்கும். இப்படி தலைய ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய பண கஷ்டம் முழுவதுமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை இது வந்து முளைக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு நிச்சயம் கிடச்சிரும். அதுக்காக என்னடா இது முளைக்கலையே, நம்மளுக்கு பணம் சேராதா அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. இது போடுறது நல்லது, முளைச்சா இன்னும் நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.